ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மயிலாடுதுறை மயூரநாதர் திருக்கோயில் பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் கிரிவலம் தொடங்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ லா ஸ்ரீ அம்பலவான சுவாமிகள் அருள் ஆசியோடு திருமதி கவி பில்டெக் அருள்மொழி சீனிவாசன் மற்றும் சித்ரா முத்துக்குமார் அவர்கள் இணைந்து தொடங்கியுள்ள கிரிவலம் வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. சில காலங்களுக்கு முன்பு இந்த கோயிலில் கிரிவலம் நிறுத்தப்பட்டுள்ளது. சில ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுதுதான் மறுபடியும் தொடங்கியுள்ளோம். அனைத்து பக்தர் கோடிகள் அனைவரும் எங்களுடன் இணைந்து இன்று வரும் பௌர்ணமி அன்று அனைவரும் மாதம் மாதம் கலந்து கொண்டு இருளாசி நம் மயூரநாதர் அவருடைய ஆசீர்வாதம் பெற்று நலமோல வாழ வேண்டும் என்று அனைத்து பக்தர்களும் வருக வருக என்று அன்போடும் வரவேற்கிறோம். இப்போது மயூரநாதர் கிரிவலம் அப்படின்னா என்ன? எல்லாருக்கும் தெரிஞ்சது மலையை சுற்றி தானே போகணும், அதானே கிரிவலம். என்ன ஏன் இப்போ ரோட்டில் போகிறாங்க? ரோட்டில் மழை இல்லாமல் கோயிலில் இருக்கிற எப்படி இது கிரிவலமாக மாறும் என்று இதுக்கான விடை வரும் வீடியோவில் கண்டிப்பாக இந்த காணொளி உங்களுக்கு கொடுக்கப்படும். This video sponsored by Buymote e-shopping app. This app now available on Google Play and App Store. Please download it. Thank you. இரண்டாவது கிரிவலம் பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடைபெற்றது. வரும் பௌர்ணமி இன்றும் வருவர் அடுத்தடுத்து பௌர்ணமி அன்று கண்டிப்பாக கிரிவலம் நடைபெற்றே கொண்டிருக்கும். முதலில் நாம் கிரிவலம் என்றால் என்ன, பிரகாரம் சுற்றுவது என்றால் என்ன அப்படின்னு தெரிந்துக்கலாம். கோயிலுக்குள் சுற்றுவது பிரகாரம் சுற்றுவதாகும். கோயிலை சுற்றுவது கிரிவலம் ஆகும். ஓகே, கிரி என்றால் மலை என்று அர்த்தம் மட்டும் அல்ல. நம் மயிலாடுதுறையில் இருக்கும் மயூரநாதரும் கிரிவலம் சுற்றுவதற்கும் ஒரு இணைப்பு உண்டு கண்டிப்பாக.
அந்த விநாயகர் கோயிலுக்கு வருமாறு சொல்கிறோம். அதனாலதான் விநாயகரை பத்தி இவ்வளவு நேரம் சொன்னோம். அனைவரும் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதை பற்றி வரும் வீடியோவில் தெளிவாக கூற இருக்கிறோம். மயூரநாதர் கோயிலை சுற்றி இருக்கும் விநாயகர், ஆஞ்சநேயர், ஐயப்பன், மன்மதன், காளி, சிவன், அம்பிகை உள்ளிட்ட பல சாமிகள், மேலும் சப்தமாதா, சியாமலா தேவி இப்படி சக்தி வாய்ந்த பல தெய்வங்களை வணங்கும் பாக்கியம் கிடைக்கும். மயூரநாதர் கோவிலில் ஆதி மயூரநாதர் முதலில் தோன்றிய சிவனாகும். மேலும் காசி விஸ்வநாதர் இவர்கள் எல்லாம் கிரிவலம் சுற்றி பாக்கியம் கிடைக்கும். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கும் காணொளியில் இரண்டாவது கிரிவலம் பன்னெண்டு ரெண்டு இருபத்தஞ்சு அன்று என்ன நடைபெற்றது என்றது காணொளி மூலம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மற்றும் வரும் வரும் வீடியோவில் கண்டிப்பாக கோயிலை பற்றி சிறு சிறு தகவல் கண்டிப்பாக கொடுக்கப்படும். விநாயகர் நம் மயூரநாதர் கோயில் எதிரில் தேர் வீதியில் அமைந்திருக்கும் விநாயகர் ஆவார். சற்று பக்கத்தில் குளம் உண்டு. அதுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில் உண்டு.
சோறு தான் பிரச்சனை.
அபயாம்பிகை தாயே.
ஒருவருக்கொருவர் கடவுளை விநாயகர் துதி பாடி ஆரம்பித்துள்ளார்கள். கோயிலிலிருந்து ஐந்து பேர் தட்டில் எடுத்து கொண்டு வருகிறார்கள் விநாயகர் கோயிலுக்கு அர்ச்சனை செய்ய. மயூரநாதர் கோயிலில் மூன்று முறை கோயிலை சுற்றி வந்தார்கள். அனைவரும் இந்த முறை வந்த அனைத்து பக்தர்கோடிகளும் ரோட்டில் இருந்த பொதுமக்களுக்கும் இப்பொழுதுதான் சற்று தெரிய வந்திருக்கிறது. பல வருடங்களுக்கு முன்பு நிறுத்தப்பட்ட கிரிவலம் இப்பொழுது நடைபெற்று ஆரம்பித்திருக்கு என்று இப்பொழுது சிலருக்கு தெரிய வந்து கொண்டிருக்கிறது. அதனால் வரும் காலங்களில்
சிவ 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 சிவாய நம ஓம்.
பக்தர்கோடிகள் அனைவரும்
சிவ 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 சிவாய நம ஓம்.
மிக மகிழ்ச்சியாகவும்
சிவ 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 சிவாய ஓம்.
சந்தோஷமாகவும்
ஹர ஹர ஹராய நம
குடும்ப வாழ்வு வளம் பெறவும் குடும்ப வாழ்வு வளம் பெறவும் வேண்டி கிரிவலம் செய்ய உள்ளதாக
நம ஓம். நம ஓம். சிவ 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 சிவாய நம ஓம்.
சிலர் மற்றும் சுற்றி உள்ள அனைத்து கடைகளிலும் நண்பர்களும் கூறியுள்ளார் கூறியுள்ளார்கள்.
நம ஓம். நம ஓம்.
இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறவர் இருபத்தி மூணாவது வார்டு கவுன்சிலர் திரு சதீஷ் அவர்கள்தான். எங்களை உற்சாகப்படுத்தி அவர்களும் எங்களுடன் இணைந்து கிரிவலம் சுற்றினார். அவர்களுக்கும் எங்களுடைய பாராட்டுகளும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடன் இணைந்து வரும் அனைத்து பக்தர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
ஹர ஹராய நம ஓம். சிவ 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 சிவ
இந்த முழு வீடியோவும் பாருங்கள்.
ஹர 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 ஹராய நம ஓம். சிவ சிவ சிவாய நம
அனைத்து பக்தர் கோடிகளும் மிகவும் பக்தியோடும் தன்
சிவ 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 சிவ
எதற்காக கிரிவலம்
சிவ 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 சிவ
வேண்டிக் கொண்டு சிலர் வந்துள்ளார். அவர்களுடைய ஆசைகளும் கனவுகளும் வெற்றியடைய வேண்டும் என்று மயூரநாதர் மயூரநாதர் அவர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். அனைத்து இறை நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வரும் காலங்களில் நிறைய இந்த கோயிலை பற்றி தெரியாத சில விஷயங்கள், மறைத்து மறைந்து போன சில விஷயங்களும் இருக்கின்றது. மன்மதன் அப்படின்னு கடவுள், அதாவது குழந்தை வரம் தரும் கடவுள் மன்மதன் அவர்கள் இந்த மயிலாடுதுறை கோயிலில் இருக்கிறார். குழந்தை வரம் வேண்டி வேண்டினால் கண்டிப்பாக அவர்களுக்கு குழந்தை வரம் கண்டிப்பாக கிட்டும். அது சில பக்தர்களுக்கு முன்கூட்டியே தெரியும். இந்த காணொளியில் பார்த்து கொண்டிருக்கும் பக்தர்களுக்கு இனிமேல் தெரியாத இருந்திருந்தால் இப்பொழுது தெரிந்து கொண்டிருப்பார்கள். இது போன்ற பல விஷயங்கள் இந்த கோயிலில் இருக்கின்றன. வரும் காலங்களில் ஒவ்வொன்றாக எடுத்து சொல்ல இருக்கிறோம். நன்றி மக்களே, அனைவரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். இந்த ஆட்டோவில் பாடிக்கொண்டு வரும் அவர்கள் பெயர் கானக்குயில் கார்குழலி அவர்கள் ஆவார். அவர்கள் எங்களுடன் ஒன்றரை மணி நேரம் இறை பாடல் பாடி எங்களை உற்சாகப்படுத்தினார். பதிகம் பாடி பாடல் பாடி எங்களுக்கு நல்லாசை நல் ஆயுள்கள் வளம் பெற வாழ்த்த அனைத்து பாடல்களையும் பாடி எங்களை உற்சாகப்படுத்தினார். இப்பொழுது பா கிரிவலம் சுற்றிய பிறகு
அந்த அவங்க ஒரு பேப்பர் பேனா வச்சுட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க கிட்ட உங்க நம்பர் மட்டும், பேர்லாம் வேண்டாம், உங்க போன் நம்பர் மட்டும் கொடுங்க.
இங்கு வந்த பக்தர்களுக்கு
எல்லாரும் இப்படி வரிசையா நில்லுங்க. பிரசாதம் கொடுத்துட்டு வாங்கிக்கிட்டு அப்புறம் நீங்க கிளம்பலாம்.
பிரசாதம் வழங்க கொண்டிருக்கிறது.
திருச்சிற்றம்பலம். வான்மையில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றமும் வேள்வி மல்க, மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இது போன்ற அடுத்த மாதமும் நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நம பார்வதி பதையே.